மார்க்கெட் கிட்ட அவங்க ஜெகதாம்பா வந்துட்டு சாப்பாடெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அங்கே எல்லாருமே அவங்க செஞ்சுட்டு வர டேஸ்ட் பிடிச்சி இந்த சாப்பாடு வேணும் அந்த சாப்பாடு வேணும், அவங்களது சாப்பிடாம போயிட்டனால ரொம்ப சாப்பிட்ட மாதிரியே தெரில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ஆள் வந்துட்டு எங்கள் பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் உன்னால் நஷ்டமாகுது, நீ வந்துட்டு இங்கே விற்கவே கூடாதுன்ற மாதிரி அவர் வம்பு பண்ண ஒழுங்கு மரியாதையாக போயிட்டு என் சமையல் வந்துட்டு தரமாக இருக்கனால தான் நான் இது பண்ணுறேன், உன்னால் முடிஞ்சால் அந்த மாதிரி தரமாக நீ இது பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஆள் வந்துட்டு உடனே ஒழுங்காக நீ இப்போ இங்கே இடத்த காலி பண்ணுறியா இல்லையா, இங்கே நீ சேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த பாரு நீ போயிடு அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கிறாங்க கோவமாக. அப்போ கரெக்டாக அந்த ஆள் வந்துட்டு இந்த ஜெகதாம்பா மேலே கை வைக்க வர அடிக்கிறதுக்கு அப்போ கரெக்டாக அவங்க கையை பிடிச்சிடுறாரு ஒருத்தர் வந்துட்டு. மேடம் நீங்கள் எப்படி இங்கே, நீங்கள் தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பழைய ஃப்ளாஷ்பேக் மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு வருது. அவங்க பெரிய ஆள் மாதிரி இருக்காங்க. அவங்கள சுற்றி நிறைய பேர் நடந்து வந்துட்டுருக்காங்க. இவங்க செம கெத்தாக நடந்து போய் காரில் ஏறுறாங்க. அதெல்லாம் வந்துட்டு காமிக்கிறாங்க. உண்மை என்னென்னா அவங்க வந்துட்டு பெரிய பிஸ்னஸ் உமனாக இருக்காங்க. ஃபிஃப்டியத் கோல்டன் ஜூப்ளி வந்துட்டு அவங்க கம்பெனி வந்துட்டு கொண்டாடுது. செமையாக கிராண்டாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஜெகதாம்பா வந்துட்டு செம கெத்தாக கார்லேருந்து இறங்கி நடந்து வராங்க. எல்லார் ஃபேமிலியும் உட்காந்துருக்காங்க. இவங்க ஜெகதாம்பா ஃபேமிலின்னு போட்டு ஒரு டேபிள் இருக்குது. ஆனால் என் அவங்க ஃபேமிலிலேருந்து யாருமே வரல. அப்செட் ஆயிடுறாங்க. ஆனாலும் போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவார்டு இதுவெல்லாம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் காரில் வரும்போது அவங்க பிஏ கிட்டே சொல்லி வருத்தப்பட்டுட்டு வராங்க, ஏன் ஃபேமிலிலேருந்து யாருமே வரலன்னு சொல்லி கேட்க அவங்க வந்துட்டு ஒரு மருமகளும் பையனும் வந்துட்டு இதுக்காக போயிட்டாங்க, கல்யாண ஃபங்க்ஷனுக்காக, இன்னொருத்தவங்களுக்கு தலைவலி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அட்லீஸ்ட் சாமாவது வந்திருக்கணும்ல, அவன் ஏன் வரலன்ற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் என்ன தான் நம்ம ஜெயித்தாலும் வந்துட்டு அதை பார்க்கறதுக்கு கொண்டாடுறதுக்கு கூட குடும்பம் இருக்கணும், அது இல்லைனாலே எல்லா எத்தனை ஜெயித்தாலும் அது எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க வருத்தப்பட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட அப்பா வந்துட்டு தனியாக ஃபோனில் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ஹீரோயின் கேட்டுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதோ கடன் பற்றி நான் வந்து கொடுத்துட்றேன், இப்போ கல்யாணம் நடக்க போகுது, பொண்ணோட கல்யாணம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. என்னமோ டவுட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க அப்பாவோட ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க, இதெல்லாம் பார்த்தாக்கா ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கே, அப்பா நிறைய கடன் வாங்கியிருக்க மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பா பேசிகிட்டு இருக்காரு. எங்க இவ்வளோ கிராண்டாக நம்ம பொண்ணு கல்யாணத்தை நடத்தினாமா அம்மா, சிம்பிளாகவே நடத்தலாம்னு சொல்லி கேட்க, என் பெரிய பொண்ணுடி, எல்லாமே அவளும் தானே, அவளுக்கும் என் பொண்ணுங்களுக்கும் தானே செய்ய போகிறேன், ரெண்டு பொண்ணுக்கும் தானே, அதனால் நல்லபடியாக செய்கிறேன், இதில் போய் என்ன இருக்குது, நம்மக்கிட்ட இல்லாதது என்ன, நம்ம கல்யாணம் பண்ணும்போது இந்த வசதி இதுவெல்லாம் இல்லை, இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோன்றதெல்லாம் இல்லை, அதனால என் பொண்ணுக்கு இதெல்லாம் பண்ணி பார்த்து அழகு பார்க்குறேன் வீடுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் அமைதியாகிறாங்க. உனக்கு எப்படி தெரியும் நான் கஷ்டப்பட்டு இது பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் சொன்ன உடனே கேட்குறாரு. எல்லாத்தையும் நான் தான்ப்பா சொன்னேன், எனக்கு தெரியும், நீங்கள் ஏன்ப்பா என்கிட்ட பிஸ்னஸ் லாஸு அதை பற்றி சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. உடனே அவங்க அப்பா திரு திருன்னு முழிக்கிறாரு. அதோட எபிசோட் ப்ரோமோ முடி வீடியோ முடியுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.